வாங்கலாம்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கானது தான் மக்களே. 15,000 ரூபாய்க்கு எக்கச்சக்கமான மொபைல்ஸ் மார்க்கெட்டில் இருக்கு. ஒரு சில மொபைல்ஸ் மட்டும்தான் கொடுக்குற காசுக்கு ஒர்த்தான ஸ்பெசிஃபிகேஷன்ஸோட மொபைலை கொடுக்குறாங்க. அது என்னென்ன மொபைல் அப்படின்றத பற்றி இந்த வீடியோக்குள்ளே பார்த்துடலாம்.
ஓகே, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஒரு கிவ்அவே இருக்குது. 500 ரேஞ்சில் இருக்க Bluetooth speaker, Bluetooth neck band இல்லை TWS நம்ம கிவ்அவேல தரப்போகிறோம். ஸோ கிவ்அவேல எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோட நடுவிலோ இல்லை வீடியோட இறுதியிலையோ சொல்கிறேன். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள்.
ஓகே, இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் Realme P4X தான். இந்த மொபைலில் நமக்கு Full HD plus 144 Hz refresh rate கொண்ட IPS LCD panel தந்திருக்காங்க. 1000 nits high brightness மோடும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலுக்கு ஒரு நல்ல டிஸ்பிளே நம்மளால சொல்ல முடியும் இந்த பட்ஜெட்டுக்கு. 50+2 என்ற டுவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. 8 மெகா பிக்சல் செல்ஃபி கேமராவும் தந்திருக்காங்க. இங்கே 4K video shoot பண்ண முடியாது, 1080p video தான் 30 fps வரைக்கும் ஷூட் பண்ண முடியும். செல்ஃபி கேமராலையும் சரி, பேக் சைட் கேமராலையும் சரி. ஆண்ட்ராய்ட் 15ஓட அந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. MediaTek Dimensity 7400 Ultra என்ற ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. 9 5G pant சப்போர்ட்டும் இருக்கு. 2 வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட், 4 வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட் தரதா சொல்லியிருக்காங்க. அண்ட் 7,80,000 பக்கம் 1-2 ஸ்கோர்ஸ் வாங்கியிருக்கிறது உண்மையிலேயே ஒரு சூப்பரான விஷயம். 7000 mAh battery, 45 watt fast charging சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் நல்லாவே கொடுத்துருக்காங்க இந்த பட்ஜெட்னு பார்க்கும்போது. Stereo speaker, hybrid SD slot support தந்திருக்காங்க. IP69 ரேட்டிங்குமே இருக்கு. 6 GB 128 GB ரேட்டை 16,000 ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க. இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிட்டு இருக்காங்க நான் உங்களுக்கு டிஸ்பிளேல மென்ஷன் பண்ணிடுறேன். இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்க்கும்போது பர்ஃபார்மன்ஸ் ஒரு சூப்பரான பாசிட்டிவாக இருக்குது. பேட்டரி சார்ஜிங் எக்ஸ்ட்ரானரியாக இருக்குது. ஐபி ரேட்டிங், SD card சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ஒரு பாசிட்டிவாக இருக்குது. நெகட்டிவ் பாயிண்ட்னு பார்க்கும்போது கேமராஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டராக கொடுத்துருந்துருக்கலாம். அதாவது 4K video support கொடுத்துருந்துருக்கலாம். Selfie camera கண்டிப்பாக அட்லீஸ்ட் ஒரு 13 or 16 mega pixel கொடுத்துருந்துருக்கணும். செல்ஃபி கேமரா மிகப்பெரிய நெகட்டிவ். டிஸ்பிளே கூட நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பட் கேமரா சென்ட்ரிக்காக ஒரு மொபைல் பார்க்குறீங்கன்னா நீங்கள் இந்த மொபைலை தவிர்த்துட்டு மற்ற மொபைல்ஸை கன்சிடர் பண்ணி பார்க்கலாம். பட் கேமிங் மொபைல் பார்க்குறீங்க இல்லை IP69 ரேட்டிங்கோட பார்க்குறீங்க, நல்ல பேட்டரி பேக்கப் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய மொபைலின் பெயர் Moto G57 power தான். இந்த மொபைலில் நமக்கு 120 Hz refresh rate கொண்ட IPS LCD panel கொடுத்துருக்காங்க. 1050 nits high brightness மோடும் கொடுத்துருக்காங்க. என்னதான் ஒரு LCD பேனலாக இருந்தாலும் கொஞ்சம் பிரைட்னஸ் சமாளிக்கிற அளவுக்கு இருக்குது. 50+8 என்ற டுவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. 50 மெகா பிக்சல் பிரைமரி கேமரா, இது சோனி லிட்டியா 600 என்ற சென்சர். 2K video 30 FPSல நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும். 8 மெகா பிக்சல் தான் செல்ஃபி கேமரா செட்டப் கொடுத்துருக்காங்க. 2K video 30 FPSல இங்கேயும் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும். ஆண்ட்ராய்ட் 16ஓட இந்த மொபைலை கொடுத்து Snapdragon 6s Gen 4 என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் கொடுத்துருக்காங்க. 11 5G pant சப்போர்ட்டும் இருக்கு. ஒரு வருஷம் தான் ஆண்ட்ராய்டு அப்டேட் தருவாங்களாம். ஸோ அதனால ஆண்ட்ராய்ட் 17 வரைக்கும் தான் நமக்கு அப்டேட் கிடைக்கும். பட் 2 வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட் தரதா சொல்லியிருக்காங்க.
6,40,000 பக்கம் அன்டுடு ஸ்கோர்ஸும் வாங்கியிருந்தது. 7000 mAh battery, 33 watt fast charging support கொடுத்துருக்காங்க. Battery extraordinary, fast charging at least ஒரு 45 வாட் கொடுத்துருந்துருக்கலாம். பட் இதுவே ஓகே தான். ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்குது. 3.5 mm audio jack இருக்கிறது ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக பார்க்கப்படுது. IP64 rating தான் இருக்குது. மற்றபடி என்எஃப்சிக்கான சப்போர்ட் இருக்குது. 8 GB 128 GB வேரியண்ட்டை 15,000 ரூபாய்க்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. ரீசெண்டான ப்ரைஸிங் என்னன்னு நான் உங்களுக்கு டிஸ்பிளேல மென்ஷன் பண்ணிடுறேன். இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்க்கும்போது இதனோட கேமராஸை சொல்லலாம், பர்ஃபார்மன்ஸ், பேட்டரியை சொல்லலாம், அண்ட் மோட்டோவோட க்ளீனான யூஐயை சொல்லலாம். நெகட்டிவ்ஸ்னு பார்க்கும்போது ஆமோலெட் டிஸ்பிளே இல்லாதது ஒரு சின்ன நெகட்டிவ் தான். அண்ட் அது மட்டும் இல்லாமல் செல்ஃபி கேமரா மிகப்பெரிய நெகட்டிவாக நான் பார்க்குறேன். அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் இன்னும் கொஞ்சம் பெட்டராக கொடுத்துருந்துருக்கலாம். பட் அந்த அளவுக்கு பெரிய நெகட்டிவ்ன்றது சொல்ல முடியாது. ஸோ இந்த ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் எல்லாமே ஓகேனா, ஒரு பெட்டரான பேட்டரியோட நல்ல யூஐயோட ஒரு மொபைல் தேடுறீங்கன்னா மோட்டோவோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைலோட பேர் லாவா ப்ளே அல்ட்ரா அப்படின்ற ஒரு மொபைல் தான். இந்த மொபைலில் நமக்கு 6.67 inches full HD plus AMOLED display கொடுத்துருக்காங்க. 120 ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டுமே இருக்குது. இந்த பட்ஜெட்னு பார்க்கும்போது one of the best display நம்மளால் சொல்ல முடியும். 64+5 என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. சோனியோட IMX682 என்ற பிரைமரி சென்சர். சோனியோட சென்சர்ன்றதுனால நல்ல லைட்டிங் கண்டிஷன்ஸில் நல்ல ஃபோட்டோஸே ப்ரொடியூஸ் பண்ணுது. இந்த பட்ஜெட்டுக்கு ஒன் ஆஃப் the best கேமரானும் நம்மளால் சொல்லிட முடியும். 4K video 30 எஃப்பிஎஸில் நம்மளால் ஷூட் பண்ண முடியும். 13 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. இது யூஸ் பண்ணி நம்மளால் 4K video 30 எஃப்பிஎஸில் ஷூட் பண்ண முடியும். ஆண்ட்ராய்ட் 15ஓட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க. டிமென்சிட்டி 7300 என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரே கொடுத்துருக்காங்க. 2 வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் 3 வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. 9 5G pant சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. அன்டுடு ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட 7 லட்சம் பக்கம் வருது. 5000 mAh battery, 33 watt fast charging support என்ற ஒரு நல்ல battery and fast charging department இருக்குது. பட் இப்போது 6000 7000 கொடுத்துட்டு இருக்கும்போது 5000 கொஞ்சம் சின்ன நெகட்டிவாக தான் இருக்குது. ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்குது. 3.5 mm audio jack கொடுத்துருக்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயம். ஹைப்ரிட் எஸ்டி சார்ஜ் சப்போர்ட்டும் தராங்க. ஃப்ரீயாக ஹோம் சர்வீஸ் வேறு பண்ணி தரோம்னு சொல்லியிருக்காங்க. 6 GB 128 GB வேரியண்ட்டை 13,000 ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஆஃபர் ப்ரைஸிங்கை நான் டிஸ்பிளேல கொடுத்துட்றேன். இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பொறுத்த வரைக்கும் display, camera, performance and extra features எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது. நெகட்டிவ் பாயிண்ட்னு சொல்லும்போது பெருசாக எந்த வித நெகட்டிவ் பாயிண்ட்டும் சொல்கிற மாதிரி இல்லை. பேட்டரி கொஞ்சம் சின்ன நெகட்டிவாக இருக்குது. 5000 எம்ஏஹெச் ஓகேனா, ஒரு நல்ல ஆல்ரவுண்டிங் ஸ்மார்ட் ஃபோன், க்ளீனான யூஐயோட எதிர்பார்க்குறீங்கன்னா லாவா ஒரு சூப்பரான ஆப்ஷனாகவே இருக்குது. ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு வாங்கிக்கிறதா இருந்தால் வாங்கிக்கலாம்.
ஓகே, இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் மோட்டோ G67 power தான். இந்த மொபைலில் நமக்கு 6.7 inches 120 hertz refresh rate கொண்ட ஐபிஎஸ் எல்சிடி பேனல் தந்திருக்காங்க. 50+8 என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. 4K video 30 FPS
பிரைமரி கேமராலையும் சரி, வைட் ஆங்கிளையும் சரி நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். பிரைமரி கேமரா வந்து லிட்டியா 600 சென்சர்ஸ், ஒரு நல்ல சென்சர்னே சொல்லலாம் சோனி கிட்ட இருந்து. 32 mega pixel selfie camera கொடுத்துருக்காங்க. இங்கேயும் நம்மளால் 4K video 30 FPSல shoot பண்ணிக்கலாம். ஆண்ட்ராய்ட் 15ஓட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. 16ஓட கொடுக்க வேண்டியது, பட் 15ஓட தான் கொடுத்துருக்காங்க. ஸ்னாப் ட்ராகன் 7s Gen 2 என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் கொடுத்துருக்காங்க. 11 5G pant சப்போர்ட்டும் இருக்குது. ஒரு வருஷம்னா ஆண்ட்ராய்டு அப்டேட் தருவாங்களாம், 3 வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட் தருவாங்களாமா. இது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவ். 16ஓட கொடுத்து ஒரு வருஷம்னா கூட ஓகே, பட் 15 கொடுத்தே ஒரு வருஷம் தான் கொடுப்போம்னு சொல்றது உண்மையிலே நெகட்டிவ் தான். 7000 mAh battery கொடுத்துருக்காங்க. இது ஒரு பாசிட்டிவான விஷயமா இருந்தாலும் 33 watt fast charging support மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த பாக்ஸ்லையும் இன்க்ளூட் பண்ணுறாங்க. டியூவல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ், டால்பி அட்மாஸ் சப்போர்ட்டோட கொடுத்துருக்காங்க. And military grade 810H protection கொடுத்துருக்காங்க. 3.5 mm audio jack இருக்கிறது ஒரு நல்ல விஷயம். அண்ட் IP64 rating தான் கொடுத்துருக்காங்க. 8 GB 128 GB வேரியண்ட்டை 16,000 ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க. ரீசெண்டாக என்ன ப்ரைஸிங்கில் செல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு டிஸ்பிளே மென்ஷன் பண்ணிடுறேன். இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துடலாம். மோட்டோவோட க்ளீனான யூஐ ஒரு பாசிட்டிவ், பேட்டரி ஒரு பாசிட்டிவ், பர்ஃபார்மன்ஸ், கேமராஸ் எல்லாமே நல்லா தான் இருக்குது. நெகட்டிவ் பாயிண்ட் பார்க்கும்போது சாஃப்ட்வேர் அப்டேட் தான். ஆண்ட்ராய்ட் 15ஓட கொடுத்தது ஒரு நெகட்டிவாக இருந்தாலும் அப்டேட்டும் ஒரு வருஷம் கொடுத்தது ஒரு நெகட்டிவ் தான். அண்ட் டிஸ்பிளே AMOLED இல்லாதது ஒரு சின்ன குறை. ஸோ அந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா இந்த மொபைலோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் பிடிச்சிருக்கு. மோட்டோ சைட்லேருந்து ஒரு மொபைல் பார்க்குறீங்கன்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள்.
ஓகே, இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் டெக்னோ போவா கர்வ் தான். இந்த மொபைல் நமக்கு 144 Hz refresh rate கொண்ட கர்வ்டு AMOLED display கொடுத்துருக்காங்க. 1300 nits peak பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக ஒரு நல்ல டிஸ்பிளே நம்மளால சொல்ல முடியும். 64+ AE என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. 13 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. போத் ஃப்ரண்ட் அண்ட் பேக் நம்மளால 4K video 30 FPSல shoot பண்ணிக்க முடியும். ஆண்ட்ராய்ட் 15ஓட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Dimensity 7300 Ultimate என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் கொடுத்துருக்காங்க. 10 5G pant சப்போர்ட்டும் இருக்குது. ஒரு வருஷம் தான் ஆண்ட்ராய்டு அப்டேட் தருவாங்க. அண்ட் 2 வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட் தரதா சொல்லியிருக்காங்க. 6,80,000 பக்கம் 100 ஸ்கோர்ஸும் வாங்கியிருக்கு. 5500 mAh battery, 45 watt fast charging சப்போர்ட்னு சொல்லிட்டு battery and fast charging department நல்லாவே இருக்குது. டியூவல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ், என்எஃப்சிக்கான support, IR blaster, IP64 rating கொடுத்துருக்காங்க. 6 GB 128 GB வேரியண்ட்டை 16,000 ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க. ரீசெண்டாக என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நான் உங்களுக்கு டிஸ்பிளேல மென்ஷன் பண்ணிடுறேன். இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துடலாம். இதனோட டிசைன் சூப்பராக இருக்குது. டிஸ்பிளேவுமே ஒரு நல்ல டிஸ்பிளேவாக இருக்குது. மெயின் கேமரா நல்லா இருக்குது. Performance, battery charging, extra features எல்லாமே நல்லா இருக்குது. நெகட்டிவ் பாயிண்ட், செல்ஃபி கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கலாம் அப்படின்றது ஒரு சின்ன கருத்து. அண்டு SD card support இல்லை, 3.5 mm audio jack இல்லை, இந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன நெகட்டிவ்ஸ் மட்டுமே இருக்குது. அண்டு ஒரு வருஷம் தான் ஆண்ட்ராய்டு அப்டேட் தருவாங்க, அதுவும் ஒரு சின்ன நெகட்டிவாக இருக்குது. இந்த ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் எல்லாமே ஓகேனா டெக்னோ போவா கர்வோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே கைஸ், இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் iQOO Z10X தான். ஆல்ரெடி Vivo T4Xன்னு லான்ச் ஆயிருக்க மொபைலை ரீபிராண்ட் பண்ணி லான்ச் பண்ண மொபைல் தான். இந்த மொபைலில் நமக்கு 6.72 inches Full HD plus IPS LCD panel தந்திருக்காங்க. 120 Hz refresh rate இருக்குது அண்ட் 1015 nits peak பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ AMOLED display கொடுக்கல அப்படின்றது ஒரு சின்ன குறையாக இருந்தாலும் மற்றபடி IPS LCDன்னு பார்க்கும்போது ஒரு நல்ல டிஸ்பிளேவே இங்கே iQOO கொடுத்துருக்காங்க. அண்ட் 50+2 என்ற டுவல் கேமரா செட்டப் இருக்குது. 4K video 30 FPSல shoot பண்ணிக்கலாம். பிரைமரி கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் நல்ல லைட்டிங் கண்டிஷனில் நல்லாவே ப்ரொடியூஸ் பண்ணுது. அண்ட் லோ லைட்டிங்கில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுது. வீடியோவுமே ஓரளவுக்கு ஓகேன்னு தான் நம்மளால் சொல்ல முடியும். செல்ஃபி கேமரா ஆவரேஜாக இருக்குது அப்படின்னு தான் நம்மளால சொல்ல முடியுது. மற்ற பிராண்ட்ஸில் இருக்க 8 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணுது. பட் இங்கே ஐக்கூவில் கொஞ்சம் கம்மியாக தான் பர்ஃபார்ம் பண்ணுது. அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. ஆண்ட்ராய்டு 15ஓட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Dimensity 7300 என்ற ஒரு தாறுமாறான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. Mali G615 MCT GPUவும் இருக்குது. அன்டுடு ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட 7,15,000 பக்கம் வருது. இது சேமாக ஃபோன் ஒன்னெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இங்கே அன்டுடு ஸ்கோர்ஸ் அதிகமாகவே இருக்குது. அண்டு கேமிங்லாம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பட்ஜெட்டில் ஒன் ஆஃப் the best ஆப்ஷனாகவே இருக்கும். அண்ட் 5G பேண்ட்னு பார்க்கும்போது 13 5G pant support கொடுத்துருக்காங்க. 2 வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் 3 வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. ஸோ ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரை நமக்கு இங்கே ஐக்கூ இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. அண்ட் பேட்டரின்னு வரும்போது இங்கேயும் தாறுமாறாக இருக்குது. Because 6500 mAh battery என்ற ஒரு மேசிவான பேட்டரி கொடுத்துருக்காங்க. 45 வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் இருக்குது. பாக்ஸ்லேயும் சார்ஜர் கொடுக்குறாங்க. ஸோ பாக்ஸில் சார்ஜர் கொடுக்குறது அண்ட் பிக்கர் பேட்டரி இருக்கிறது இதனோட அட்வான்டேஜாகவே நம்ம பார்க்கலாம். 3.5 mm audio jack இருக்குது, IR blaster இருக்குது and military grade 810H protection இருக்குது. இங்கே ஒரு சின்ன நெகட்டிவாக பார்க்குறது SD card support budget ஃபோன்லேயே ரிமூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு நெகட்டிவாக தான் நண்பா இருக்குது. 6 GB 128 GB வேரியண்ட்டை 13,500 ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஆஃபரில் ஏதாவது இருக்கா, இல்லை இப்போ என்ன ப்ரைஸிங்கில் செட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேல நான் மென்ஷன் பண்ணிடுறேன். இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துடலாம். ப்ரோஸ்னு வரும்போது இதனோட பர்ஃபார்மன்ஸ், பேட்ரி, ஃபாஸ்ட் சார்ஜிங் எல்லாமே சொல்லலாம். நெகட்டிவ் பாயிண்ட்னு சொல்லணும்னா எங்கள் செல்ஃபி கேமரா கண்டிப்பாக நெகட்டிவாக தான் இருக்குது. அண்டு டிஸ்பிளே, AMOLED display இல்லைன்றது ஒரு சின்ன குறையாக இருக்குது. நெகட்டிவ் நம்மளால் சொல்லிட முடியாது இந்த பட்ஜெட்டுக்கு. ஸோ செல்ஃபி கேமரா உங்களுக்கு அந்தளவுக்கு முக்கியம் இல்லை. பிரைமரி கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் ஆவரேஜாக தான் இருக்குது. ஸோ அதை உங்களுக்கு பார்த்துக்கோங்க. கேமராவும் அந்தளவுக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை. நார்மலாக இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, ஒரு நல்ல கேமிங் மொபைல் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா iQOO Z10X ஒரு பர்ஃபெக்டான ஆப்ஷனாக இருக்கும். ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க.
அண்ட் இந்த கிவ் அவேல எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்ற டீட்டெயில்ஸை நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ண உடனே உங்களுக்கு ஹைப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த ஹைப் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு தோன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்கள் கிவ் அவேல பார்ட்டிசிபேட் பண்ணிட்டீங்க. அண்ட் இந்த வீடியோ 1 மந்த்க்குள்ளே 500 லைக்ஸ் ரீச் பண்ணிடுச்சுன்னா அந்த கிவ் அவேன்றதை கண்டக்ட் பண்ணிவிடுவேன். ஸோ ரேண்டம் கமெண்ட் பிக்கர் மூலமாக நான் கிவ் அவேவோட வினரை சூஸ் பண்ணுவேன்.
உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்பிக்கை இருக்குன்னா மட்டும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோவை கண்டினியூ பண்ணலாம்.
ஓகே கைஸ், இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் Realme P3 தான். இந்த மொபைலில் நமக்கு 6.67 inches full HD plus AMOLED display கொடுத்துருக்காங்க. 120 Hz refresh rate இருக்குது. 180 ஹெர்ட்ஸ்க்கான டச் சாம்பிளிங் ரேட், 2000 nits peak பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பரான டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம். ரியல்மி கிட்ட இருந்து 50+2 என்ற டுவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. 4K video 30 FPSல shoot பண்ணிக்க முடியும். 16 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. இது யூஸ் பண்ணி நம்மளால 1080p video 30 FPSல shoot பண்ணிக்க முடியும். பிரைமரி கேமராவோட பெர்ஃபார்மன்ஸும் அண்ட் செல்ஃபி கேமராவோட பெர்ஃபார்மன்ஸும் இந்த பட்ஜெட்னு பார்க்கும்போது ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்துச்சு, நல்ல லைட்டிங் கண்டிஷனில் எடுக்கும்போது. அண்ட் பிரைமரி கேமரா லோ லைட்டில் கூட ஓரளவுக்கு டீசெண்டான இமேஜஸே ப்ரொடியூஸ் பண்ணுச்சு. அண்ட் இதெல்லாமே நீங்கள் கேமரா ரிவ்யூ டெடிகேட்டடாக யாராவது அப்லோட் பண்ணிருப்பாங்க, அதில் நீங்கள் இன்னொரு முறை கூட வெரிஃபை பண்ணிக்கலாம். ஆண்ட்ராய்ட் 15ஓட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸ்னாப் டிராகன் 6 Gen 4 என்ற ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. UFS 3.1 storage டைப்பும் கொடுத்துருக்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயம். அண்ட் 14 5G pant support கொடுத்துருக்காங்க நண்பா. 2 வருஷத்துக்கான ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் 3 வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தந்திருக்காங்களாம். ஆண்ட்ராய்டு ஸ்கோர்னு பார்க்கும்போது 7,50,000 பக்கம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரியல்மி கிளைம் பண்ணுறாங்க. பட் 7,10,000 பக்கம் தான் வருது. இந்த பட்ஜெட்டுக்கு இது ஒரு நல்ல ஸ்கோர்னு நம்ம சொல்லலாம். 6000 mAh battery, 45 watt fast charging சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி தாறுமாறாக இருக்குது. ஃபாஸ்ட் சார்ஜிங் நல்லா இருக்குது. Stereo speakers, IP69 rating and என்எஃப்சிக்கான support இருக்குது. பட் 3.5 mm ஆடியோ ஜாக் கொடுத்துருந்துருக்கலாமே, பட் கொடுக்கல. SD card சப்போர்ட்டும் இங்கே இல்லை நண்பா. 6 GB 120 GB வேரியண்ட்டை 17,000 ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிட்டு இருக்காங்கன்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளே நான் கொடுத்துருவேன். அண்ட் ரியல்மி P3ஓட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துடலாமா? பாசிட்டிவ்ஸ், இதனோட டிசைன் கொஞ்சம் பாசிட்டிவாகவே இருக்குது. பார்க்கறதுக்கு கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்கான டிசைனாக இருக்குது. அட்லீஸ்ட் அந்த சில்வர் கலர்னு பார்க்கும்போது டிஸ்பிளே நல்லா இருக்குது. கேமராஸ் கூட சொல்கிற மாதிரி இல்லை. அண்ட் பர்ஃபார்மன்ஸ் தாறுமாறாக இருக்குது. IP69 rating இருக்குது. பேட்டரி, ஃபாஸ்ட் சார்ஜிங் எல்லாமே நல்லா இருக்குது. என்ன நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இங்கே வைட் ஆங்கிள் கொடுத்துருந்துருக்கலாம். ஏன் கொடுக்க மாட்டேன்றாங்கன்னு தெரியல. வைட் ஆங்கிள் கொடுத்துருந்தா ஒரு கம்ப்ளீட்டான மொபைலாக இருந்திருக்கும். பட் எத்தனை பேர் வைட் ஆங்கிள் யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் நான் வைட் ஆங்கிள் யூஸ் பண்ணுவேன். ஸோ எனக்கு வைட் ஆங்கிள் இருந்தால் பெட்டராக இருந்திருக்கும்னு படுது. ஸோ வைட் ஆங்கிள் இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு நல்ல கேமிங் மொபைல் இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டில் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ரியல்மி P3ஓட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாம். ஏன்னா ஹீட்டிங் இஷ்யூஸ் லைட்டாக இருக்க மாதிரி நான் கேள்விப்பட்டேன். ஸோ பார்த்துட்டு ஒரு முறை வாங்கிக்கோங்க நண்பா.
ஓகே மக்களே, நம்ம லிஸ்ட்டில் இருக்க எல்லா மொபைல்ஸையும் பார்த்துருப்பீங்க. எந்த மொபைல் வாங்கலாம் அப்படின்ற உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் நீங்கள் எந்த மொபைலை செலக்ட் பண்ணிருக்கீங்களோ அதனோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க. எதுக்காக அப்படி சொல்கிறேன்னா, மொபைலில் இருக்க பிரச்சனைகளை மொபைல்ஸ் பிராண்ட்ஸு அப்டேட் மூலமாக சரி பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி நான் நெகட்டிவ்ஸாக சொன்ன விஷயத்தை கூட மொபைல் பிராண்ட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ அதுக்காக தான் ரீசெண்டாக யாராவது ஃபுல் ரிவ்யூ அப்லோட் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அண்ட் அந்த ஃபுல் ரிவ்யூ நீங்கள் பார்த்துட்டு வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு இன்னுமே பெட்டரான இன்ஃபர்மேஷன்றது கிடைக்கும். ஓகே மக்களே, இந்த வீடியோவை இது வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு என்னோட நெஞ்சார்ந்த நன்றிகள், ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். நம்ம சேனலில் இது வரைக்கும் பார்த்துருக்கீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்டையும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.